நான் வந்து வள்ளலார் ட்ரஸ்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வள்ளலார் ட்ரஸ்ட்டில் வந்து ராமநாதபுரத்தில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது டூ தௌசண்ட் சிக்ஸ் போல் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். Two thousand five two thousand six அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே இருக்க ஏழை குழந்தைகள், அங்கே இருக்க லேடிஸ், அவங்க எல்லார் கூடயும் சேர்ந்து வயசான பாட்டி எல்லாருமே அங்கே இருப்பாங்க. அங்கே வந்து ஃபாரின் ஃபண்டு வரும். அங்கே இருக்கவங்க சாப்பாடு எல்லாமே வந்து இலவசமாக வந்து கொடுப்பாங்க. அன்னதானம் போடுவாங்க வீக்லிஸ். அதே மாதிரி நீர்மோர் வந்து வெயில் காலத்துக்கு கொடுத்தாங்க. அது வந்து என்னோடய மலரும் நினைவுகள். நீர்மோர் வந்து குடிக்கும்போது எனக்கு வந்து வள்ளலார் ட்ரஸ்ட்டில் நாங்கள் வந்து ரெண்டு அண்டா நிறையா வந்து நீர்மோர் கலக்கி வச்சு ரோட்டில் அது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்து வள்ளலார் ட்ரஸ்ட் இருந்துச்சு. பட் பஸ் ஸ்டாண்ட் போகிறவங்க வர்றவங்க எல்லோரும் வாங்கி குடிக்கிற மாதிரி நீர்மோர் செஞ்சு கலக்கி வச்சு கொடுத்தோம். அங்கே இருக்க பசங்க பொண்ணுங்க எல்லோரும் கூட சேர்ந்து நானும் சர்வ் பண்ணேன். வர்றவங்களுக்கு கொடுத்தோம் அங்கே டம்ளரில். அது வந்து இரநூறு லிட்ரு நீர்மோர் வந்து கலக்கி வச்சு கொடுத்தோம். ரெண்டு அண்டாவில் கலக்கி வச்சு டெய்லி டெய்லி அதே மாதிரி கொடுத்தோம். அதில் வந்து நீர்மோரில் வந்து தயிர், தண்ணி, சால்ட்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகா, மாங்காவும் போட்டிருந்தாங்க. மாங்காவும் சின்ன சின்ன துண்டாக நறுக்கி போட்டிருந்தாங்க. நல்லா அடித்து கலக்கி நுர பொங்க நல்லா க கரை கலக்கி தண்ணி வந்து எவ்வளோ தூரத்துக்கு நல்லா கலக்கிறோமோ அதை பொறுத்து வந்து நீர்மோர் வந்து நல்லா குளிர்ச்சி. நீர்மோர் வந்து பாலோட பொருட்களில் வந்து பால், தயிர், நெய், வெண்ணெய் அதெல்லாம் வந்து குளிர்ச்சி கிடையாது. ஆனால் வந்து நீர்மோர் வந்து நல்லா குளிர்ச்சியான பொருள். குளிர்ச்சி அதிகம் உள்ளது வந்து நீர்மோர். எனக்கு நீர்மோர் சாப்பிடும் போதெல்லாம் எப்போவுமே வந்து வள்ளலார் ட்ரஸ்ட் ஞாபகம் வந்துடும். நாங்கள் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ், அங்கே கூட இப்போ இருந்த தங்கியிருந்த சின்ன பசங்க அவங்க ஞாபகம் வரும். இது ஒரு மலரும் நினைவுகள் மாதிரி இது ஒரு க்ரியேஷன் பண்ணுறோம் நாங்கள். முந்தின நாள் நைட்டே வந்து பால் காய்ச்சி பால் ஆற வச்சுட்டு அதில் வந்து ஹட்சன் தயிர் கொஞ்சோண்டு ஊற்றி கலக்கி வச்சது. இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தயிர் ரெடி ஆயிடுச்சு. தயிர் வந்து மார்னிங் ரெடி ரெடி ஆயிடுச்சு. ஒரு டென் ஓ கிளாக் போல் நாங்கள் அதை கலக்கி ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோம். வச்சுட்டு லன்ச் டைமில் வந்து ஜில்லுன்னு குடிக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டோம். ஆனால் அதை வந்து நீர்மோர் வந்து கலக்கிற பக்குவம் தான் ரொம்ப முக்கியம். நல்லா அடித்து கலக்கி நல்லா வந்து ஆற்றணும். நல்லா கலக்கி கீழே மேலே நல்லா இழுத்து ஆற்றுவாங்க. டீ ஆற்றுற மாதிரி ஆற்றும் போது தான் அது வந்து நல்லா வந்து கரைஞ்சி கொடுக்கும், நீர்த்து கொடுக்கும். இல்லாட்டி லம்ஸ் லம்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். உடம்பு சூடு குறையணும், வா உதடுகள்லாம் புண், ஹீட்டுக்கு அப்படியே புண்ணு மாதிரி வெடிப்புலாம் வந்துச்சுன்னா நீர்மோர் குடித்தா ரொம்ப நல்லது. நீர்மோர் வந்து எங்கள் வீட்டில் நான் பி பிஃபோர் மேரேஜும் அடிக்கடி நாங்கள் குடிப்போம், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காலேஜ் டேஸில் ரொம்ப மறக்க முடியாதது நீர்மோர். டெய்லி இருக்கும். டெய்லி வந்து நீர்மோர் ஊற்றி தான் சாதம் சாப்பிடுவேன். இந்த மசாலா போட்டு குழம்பு ஊற்றி சாதம் சாப்பிட்றது பிடிக்காது. நீர்மோர் ஊற்றி சாப்பிட்ருவேன். வெஜிடபிள்ஸ் மட்டும் எடுத்துக்கிடுவேன், பொரியல் ஏதாவது எடுத்துக்கிடுவேன். நான்வெஜ்ஜு சிக்கன் இல்லாட்டி ஃபிஷ்ஷு அதை எடுத்துக்கிடுவேன். மற்றபடி தயிர் மோர் அதெல்லாம் பிடிக்குங்கிறதுனால நீர்மோர் ஊற்றி சாதம் தான் காலேஜ் டேஸ்லேயும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். மோர் மட்டும் தண்ணி, தயிர், உப்பு இது மட்டும் தேவையான அளவு கரெக்டாக ஈக்குவலாக டேஸ்ட்டு பார்த்து கலந்து எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் வந்து இதில் வந்து சின்ன சின்ன பொடிசாக நறுக்கின மாங்காய் வந்து போடலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சின்ன சின்ன பீசஸ் போடலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலைகள் பிச்சு பிச்சு சின்ன சின்ன கொரியாண்டர் லீவ்ஸ் வந்து சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் கலந்து குடிக்கும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் சிம்பிளாக இப்போதைக்கு வந்து இது மட்டும் ரெடி பண்ணியிருக்கோம். ஈவினிங் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி குடிக்கும்போது கலந்துக்கிடுவோம். ஆனால் அது இப்போ வந்து இதுவரை தான் நாங்கள் வீடியோ எடிட் பண்ண முடிஞ்சிச்சு.